Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. வாழ்க்கையில் துன்பங்கள் இலவசம் போன்றவை, தானாகவே நம்மை தேடி வரும். ஆனால் சந்தோஷம் என்பது நாம் கடுமையாக போராடி வாங்க வேண்டியது. கொடுக்கும் கொடையை விட கொடுப்பவனின் மனநிலையே அவனை அடையாளம் காட்டுகிறது. வாழ்வின் முன்னேற்றங்களுக்கு நினைவாற்றல் எவ்வளவு அவசியமோ அதேபோல் வாழ்வின் மகிழ்ச்சிக்கு ஞாபக மறதி மிகவும் அவசியம் நண்பர்களே. சிரிப்பை இயல்பாக்கி கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போங்கள். உங்களால் ஒருவர் அழவோ அழியவோ கூடாதென்று கொள்கையை மட்டும் கடைபிடியுங்கள் என் இளைய சமுதாயமே. நல்லவனாயிரு, ஆனால் கவனமாயிரு. உலகின் அத்தனை ஏமாற்று பேர்வழிகளும் நல்லவர்களைத்தான் தேடுகின்றனர். வெற்றியை கடவுளிடம் கொடுத்துவிடு, தோல்வியை விதியிடம் கொடுத்துவிடு, முயற்சியை மட்டும் உன்னுடன் வைத்துக்கொள். முடியாது என்று சொல்வது மூடநம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. கல்வியின் வேர்களோ கசப்பானவை, ஆனால் கனி இனிப்பானது. ஓடுறவனுக்கு பல வழி, துரத்துறவனுக்கு ஒரே வழிதான். அவன் பின்னாலதான் ஓடியாகணும். ஏன்னா துரத்துபவனாக இருக்காத, ஓடுபவனாக இரு. இன்றைய உலகில் பாசம், பந்தம், காதல், உறவு இவற்றின் அளவை நிர்ணயம் செய்வதே பணம் மட்டும்தான். உங்களை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். இன்று எனக்கு, நாளை உனக்கு. எதிரியை எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்புங்கள், துரோகியை ஒரு முறை கூட நம்பாதீர்கள். ஏனெனில் துரோகி எப்போதும் மாறப்போவதில்லை. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும். எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும். வாழ்க்கையும் ஒரு வகை கனவுதான். உண்மை தெரிவதற்குள் உன்னை ரசித்துக்கொள். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று. விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் பாடம் கற்றுத்தரும். எனவே எந்த நாளும் நமக்கு இனிய நாள்தான் என்று சொல்லி முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. பாதை கடினமாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும் என்பதை நம்புங்கள். கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கியாள கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தானே தவிர உங்களின் பிறவி குணம் அல்ல. திமிரு, ஆணவம், கெத்து, அகம்பாவம் யாருக்கு வேண்டுமானாலும் தானாகவே வந்துவிடும். பொறுமை, நல் நடத்தை, பணிவு இதெல்லாம் நிறைய பேர் கூட பழகி பக்குவப்பட்டாதான் வரும் நண்பர்களே.
சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். இதுவே நிதர்சனம். நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகிறது பலரின் உண்மை முகங்கள். தன்மானம், வெட்கம், அசிங்கம், அவமானம் அத்தனையும் கடந்து அரை வயிற்றுக்கு பச்சில குழந்தைகள் அல்லல் படுகின்றனர். பசி அழிக்க முடியாத ஆலமரத்தின் ஆணிவேர். வறுமை வினோதமான வியாதி. நண்பர்களே, தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பா ஒரு நாள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். Okay, thank you, thank you for வாட்சிங்.